Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கார்டனில் அதிகமாக செடிகள் எதுவும் இல்லை. ரெண்டே ரெண்டு கத்திரி செடியும் ஒரு மிளகாய் மிளகாய் செடி ரெண்டு மூணு இடத்துல தனித்தனியாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிளகாய் செடி இருக்குது. அதேமாரி நடுவில் ஒரு தக்காளி செடி வச்சுருந்தோம், அதுவும் இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா கத்திரி செடி நல்லா படர்ந்து பெருசாக வந்துருச்சு. அதனால் நடுவில் வந்து தக்காளி செடி வச்சதுனால பார்த்திங்கன்னா அது பெருசாக எதுவும் தெரியல. காய் வந்து பாருங்கள், சூப்பராக காய் வச்சுருக்கு. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயும் சேர்த்தி நம்ம அறுத்தோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ கத்திரிக்காய்க்கு மேலே அறுக்கலாங்க. அந்தளவுக்கு காய் இருக்குது. பனிக்காலம் வந்தாலே பார்த்திங்கன்னா செடி வந்து எந்த அளவுக்கு பூ வைக்கிதோ அந்த பூ கொட்டாதுங்க. கொட்டாமலே அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காய் சூப்பராக இறங்கும். தக்காளி பாருங்கள், தக்காளியும் அது மாதிரி தான் நல்ல காய் வந்து நாட்டு தக்காளிங்க. பார்க்குறதுக்கு தக்காளி காயும் நல்லா சூப்பராகவே இருக்குது. கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வச்சுருக்கு. வந்து பார்த்தி நான் வந்து கவனிக்கவே இல்லைங்க. காய் வந்து நிறைய இருக்குங்கிறது தெரியல. இலை மரமாக இருந்தனால நான் கிட்ட வந்து செடியை வந்து பார்க்கவே இல்லை. அதனால் கத்திரிக்காய் இருந்ததும் தெரியல. இப்போ வீடியோ எடுக்கும்போது தான் பார்த்தேன், ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா பழுத்தே போயிடுச்சு. சரி, இது வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே செடியிலே பழுக்கட்டுன்னு விட்டுறலாம். இதுலேருந்து நம்ம விதை எடுத்தோம்னா நம்ம வந்து அடுத்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் காய் வந்து காசு கொடுத்து ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் இந்த ரெண்டு செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் கிடைக்கும். மருந்து உரம் எதுவுமே இல்லாமல் நல்லா ஆர்கானிக்காக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறித்து சமைக்கிறது அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கத்திரி செடி, சொரக்காய் செடி இதெல்லாம் வச்சுருந்தோம். சொரக்காய் பீக்கங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா அறுவடை ஆயிடுச்சு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த ரெண்டு கத்திரி செடி தான் இருக்குது. ஒரு ஆறு ஏழு மிளகாய் செடி இருக்குங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லாவே வச்சுக்கிட்டு இருக்குது. இனிமேல் நம்ம வந்து சீசனுக்கு ம ஏற்ற மாதிரி நம்ம காய் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி நம்ம கார்டனுக்கு வந்து திங்ஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃப்ரீயாக நான் வாங்கி நூறு நூறுரூவா போட்டு வாங்கி வச்ச செடியெல்லாம் கூட எனக்கு இப்படி பூக்கலைங்க. ஃப்ரீயாக கொடுத்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு ரோஸ் பறிச்சாச்சு. இந்த மிளகா வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு நிறையா பூ வச்சு பிஞ்சு இறங்குங்க. பார்த்திங்களா எப்படி காய் இறங்கியிருக்குன்னு. சின்ன செடி தான், காய் நல்லா சூப்பராக இறங்கியிருக்கு. நிறைய பூ பார்த்திங்கன்னா வச்சுருக்கு. ஆனால் சரியாக கேமராவுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நிறைய எக்கச்சக்கமான பூ வச்சுருக்குங்க. Happy gardening friends.